بسم الله الرحمن الرحيم.
உண்மையில் எனக்கு கவலையான ஒரு விஷயம், தமிழ்நாட்டில் நான் விசாரித்த வரையில் சும்மா அன்அபிஷியலான முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 60-65 லட்சம் என்று சொல்றாங்க. பதிவில் நான் 35-40 லட்சம் என்று இருந்தாலும் 60-65 லட்சம். அண்மையில ஒரு சந்தர்ப்பத்தில் இங்குள்ள ஜமாத்துல் உலமாவுடைய ஒரு செயலாளரை சந்திக்க கிடைத்தது. உங்களோட நாட்டில் உலமாக்களுடைய எண்ணிக்கை எத்தனை என்று கேட்டேன். அவர் கொஞ்சம் சமாளித்து சொன்னார், ஒரு 4000 பேர் இருக்கும் என்று சொன்னார் மௌலவிகளுடைய. மதரசாக்கள் எத்தனை கேட்டேன், ஒரு 50-60 மதரசாக்கள் தான் இப்ப ஆக்டிவாக இருக்கிறது என்று சொன்னார். ஸ்ரீலங்காவில் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை 20 லட்சம். ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை 20 லட்சம். ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய மதரசாக்களுடைய எண்ணிக்கை 400. இப்ப ஆக்டிவ்ல இருக்கிற மதரசா. அதுல 300 மதரசாக்கள் அரசாங்கத்தில் பதியப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட மதரசாக்கள், அரபு கல்லூரிகள். இலங்கையிலே ஜமாத்துல் உலமா இருக்கிறது, அதுல அங்கத்துவம் பெற்றிருக்கிற மௌலவிகளுடைய எண்ணிக்கை 12,000. நான் பேசுற சில நேரம் ஹேட்டாக இருந்தால் அல்லாஹ்வுக்காக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், ஒரு அமானிதமாக நான் இதை பேசுகிறேன். ஏனென்றால் போகும்போது குர்ஆன் சுன்னா பள்ளிகள் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், தொழுவிக்கிற இமாம்கள் அவுட், உருதுல பேசுறாங்க. ஒரு பள்ளிவாசலுக்கு இருக்க வேண்டிய இமாம் ஒரு ஆலிமாக இருக்க வேண்டும். என்ன உடனே ஒரு பிரச்சனை வரும், மசலா வரும் அவருக்கு. அவர் சலாம் கொடுக்க போகிற நேரம் காற்று பிரிந்தது போல ஒரு ஃபீலிங் வரும். அப்ப என்னுடைய தொழுகையை நான் மீட்ட வேண்டுமா இல்லையா? யார்கிட்ட கேட்கறது? பள்ளி இமாம் கிட்ட தான் கேட்கணும். இமாம் ஒரு ஆலிமாக இருந்தால் தான் அது சாத்தியம். இப்போ யூபியில இருந்து மற்ற இடங்கள்ல இருந்து வந்து இமாமத் செய்கிறார்கள். ரெண்டு டைப் ஆனாங்க. சிலர் மௌலவிகளாக இருக்கிறார்கள், பெரும்பாலும் மௌலவி இல்லை. அப்ப நம்மளோட மௌலவிகள் எங்கே ஹொத்பாக்கு வந்துட்டு போயிடுறாங்க. இருக்கிறவங்க என்ன பிஸி. இது இப்படி போனால் இன்னும் ஒரு 5-10 வருடங்களை கற்பனை பண்ணி பாருங்கள். நீங்கள் பள்ளி வாசல்களில் மக்களுக்கு ஒரு ஆரோக்கியமான நிலை இருக்காது. பாங்கு சொல்றதும் யூபி, இமாமத் செய்யறதும் அங்கிருந்து வாரவர், என்ன முடிவு? அதனாலதான் இதை சொல்கிறேனே தவிர நான் இந்த ஹேர்ட் பண்ண வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லவில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இன்றைக்கு பரவலாக தௌஹீத் பேசக்கூடிய பள்ளிவாசல்களில் வடநாட்டு இமாம்கள் பணிபுரியக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இன்றைக்கு இது அதிகரித்து கொண்டே செல்கிறது. தமிழ் பேசக்கூடிய தௌஹீத் அறிஞர்களுக்கு, இமாம்களுக்கு பள்ளிவாசல்களில் வேலை பணிகள் இல்லாமல் போகக்கூடிய அந்த இமாம்கள் வேறு வழி இல்லாமல் மாற்று வழிக்கு, மாற்று வியாபாரத்திற்கு செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இந்த அவல நிலை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலைமையை பொறுத்த வரைக்கும் தௌஹீத் பேசக்கூடிய பள்ளிவாசல்களை தான் பார்க்க முடிகிறது. சுன்னத்து வல் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து முஅத்தீனை வேணா என்ன செய்வாங்க, முஅத்தீனாக இருக்கக்கூடியவர்களை கூட வடநாட்டு முஅத்தீன்களை போடுவாங்க. ஆனா இமாமா பொறுத்த வரைக்கும், இமாமத்தை பொறுத்த வரைக்கும் இமாமாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய பள்ளிவாசல்களில் தமிழ் பேசக்கூடிய இமாமை தான் போடுவாங்க. ஏன்னா அப்படி தமிழ் பேசக்கூடிய இமாம் இருந்தா தான் மக்களுடைய அந்த சந்தேகங்களுக்கான தெளிவை தர முடியும். தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு தான் தமிழ் பேசக்கூடிய மக்களுடைய அந்த நடைமுறைகள் புரியும். அவர்கள் தான் மக்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்த்து மக்களுக்கு சரியான வழிகாட்டலை கொடுக்க முடியும் என்கிற அடிப்படையில வந்து சுன்னத்துவல் ஜமாத்துன்னு சொல்லக்கூடிய அந்த இயக்கத்துல உள்ளவர்கள் அவங்களுடைய பள்ளிவாசல்கள்ல பெரும்பாலும் தமிழ் பேசக்கூடிய இமாமை தான் நியமித்து வைத்திருப்பார்கள். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த தௌஹீத் பேசக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவருடைய பள்ளிவாசல்கள் தான் எனக்கு பெரும்பாலும் வந்து வடநாட்டு இமாம்கள் வேலைக்கு அமர்த்தப்படுறாங்க. முஅத்தீனாக இருந்தாலும் சரி அல்லது வந்து இமாமாக இருந்தாலும் சரி, குறிப்பாக வந்து முஅத்தீனாகவும் இமாமாகவும் ஒரே நபரைத்தான் நியமனம் செய்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு பரவலாக ரெண்டு விஷயங்கள் இன்றைக்கு மிக கவலைக்கிடமாக இருக்கிறது. ஒன்று என்ன அப்படின்னா, இமாம்கள் தமிழ் பேசக்கூடிய இமாம்களுக்கான வேலை இடம் வந்து பள்ளிவாசல்கள் வந்து கிடைக்காமல் போய்விடுகிறது. அப்ப என்ன செய்யறாங்க இந்த இமாம்கள், வேற வழி இல்லாம வந்து வேற மற்ற தொழில்களுக்கு செல்லக்கூடிய, வியாபாரத்திற்கு செல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். சமுதாயத்திற்காக உழைக்க வேண்டும், நம்முடைய மார்க்க கல்வியை மக்களுக்கு போய் சேர்க்க வேண்டும் என்று ஆசையோடு ஆர்வத்தோடு மதரசாக்களில் பல்லாண்டுகளை செலவழித்து மிகப்பெரிய தியாகத்துக்கு பின்னால் பட்டம் பெற்று வரக்கூடிய இந்த இமாம்கள் இந்த பள்ளிவாசல்கள்ல வந்து வடநாட்டு இமாம்கள் இருப்பதன் காரணமாக தங்களுக்கு வேலை இடங்கள் இல்லாம வியாபாரத்திற்கு செல்லக்கூடிய காட்சியை நம்ம வந்து பார்க்கிறோம். அதனால என்ன ஆகுது, இன்னும் சொல்ல போனா இப்படியெல்லாம் பள்ளிவாசல்கள்ல இமாம்களுக்கு வேலை இல்லை அப்படிங்கிறது காரணமாக மதர்சாக்களுக்கு பிள்ளைகளை அனுப்பி வைத்து ஆலிம்களாக ஆக்குவதற்கும் சமுதாயம் வந்து தயங்குகிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட நிலைமைக்கு காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக பரவலாக இந்த வடநாட்டு இமாம்களை வந்து இறக்குமதி செய்து அவர்களை பள்ளிவாசலுடைய இமாம்களாக ஆக்குவதுதான் காரணமாக இருக்கிறது. இல்லை, இந்த வடநாட்டு இமாம்களை இறக்குமதி செய்வதன் மூலமாக அவங்களுக்கு என்ன லாபம் அந்த நிர்வாகத்திற்குனா, வருமானம் குறைவாக இருக்கிறது. வருமானம் வந்து குறைவாக இருக்கிறது. அப்ப வருமானம் குறைவாக இருப்பதன் காரணமாக தங்களுக்கு வந்து இலகுவா இருக்குது, வருமான பிரச்சனை இல்லை, சம்பள பிரச்சனை இல்லை என்பதன் காரணமாக வந்து என்ன செய்யறாங்க இவர்கள் வந்து தங்களுடைய சுயலாபத்திற்காக தங்களுடைய மஹல்லாவை, தங்களுடைய ஊர்வாசிகளுடைய அந்த மார்க்க நிலைமைகளை இவர்களே வந்து கேலி கூத்தாக்குறாங்க. அப்ப வருமானம் குறைவாக இருப்பதன் காரணமாக என்ன சொல்ல போனா இந்த வடநாட்டு இமாம்கள்ட்ட கிராத் நல்லா இருக்கும், கிராத்தா ஓதுவாங்க. தமிழக இமாம்களை விட கிராத் ஓதுவாங்க. தஜ்வீத் என்பது வேறு, கிராத் என்பது வேறு. கிராகம் போட்டு ஓதுனா வந்து அதுதான் முழுமையான குர்ஆனுடைய தஜ்வீது, குர்ஆனை முறையாக ஓதக்கூடியது என்றல்ல. மாறாக தஜ்வீதுன்னு சொன்னா அந்த ஹருஃபுகளை உச்சரிக்கக்கூடிய அந்த எழுத்துக்களை முறையாக உச்சரிச்சாலே போதுமானது.
இப்ப அதை புரியாம என்ன செய்யறாங்க, அழகா ஓதுறாங்க, ராகம் போட்டு ஓதுறாங்க என்பதற்காக இது மாதிரி அதே போல வந்து என்ன செய்வாங்க, இந்த வடநாட்டு இமாம்கள் அவங்களே முஅத்தீனாக இருப்பாங்க, அவங்களே வேலை செய்வாங்க, அவங்களே கூட்டி பெருக்குவாங்க. என்ன சொல்ல போனா அவங்க வருஷத்துக்கு ஒரு மாசம் தான் லீவ் எடுப்பாங்க, மற்ற நாட்கள் ஃபுல்லா என்ன செய்வாங்க, இந்த பள்ளிவாசலே கதி என்று கிடப்பாங்க. அப்ப இப்படியெல்லாம் இருப்பதன் காரணமாக இன்றைக்கு தங்களுக்கு நிர்வாகிகளுக்கு இது சாதகமா இருக்குது, இலகுவா இருக்குது என்பதன் காரணமாக தமிழக இமாம்களை ஒதுக்கிவிட்டு இது மாதிரி வட மாநில இமாம்களை வந்து நியமிக்கக்கூடிய மக்கள் வந்து கொஞ்சம் அல்லாஹ்வை பயந்து கொண்டு இந்த விஷயத்தில் உங்களுடைய இலகுவை நாடாமல் உங்களுடைய அந்த சிரமத்தை வந்து நீங்க பொருட்படுத்தி கொண்டு என்ன செய்யணும், இந்த விஷயத்தில் தமிழக இமாம்களை வேலைக்கு அமர்த்த வேண்டும். தமிழக இமாம்கள் இருந்தால் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர் மக்களுடைய ஒவ்வொரு நிலைமைகளையும் கவனிக்க முடியும். இவங்க என்ன செய்வாங்க, வடநாட்டுக்காரவங்க பேருக்கு இமாமத்துல இருப்பாங்க, மக்களுடைய அந்த நிலைமைகளை கவனிக்க மாட்டாங்க. தா உண்டு வேலை உண்டுன்னு போயிடுவாங்க. அந்த மக்களுடைய நிலைமைகளையும் புரியவும் செய்யாது. அப்ப அப்படிப்பட்ட இந்த இமாம்களை சம்பளம் குறைவா இருக்குது, குறைவா வாங்குறாரு, எல்லா வேலையும் செய்யறாரு என்பதற்காக நாமே நம்முடைய மக்களுக்கு மார்க்க கல்வியை போய் சேர்க்கக்கூடிய அந்த விஷயத்துல வந்து நாமே வந்து முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது. அப்ப என்ன செய்யணும், நம்முடைய சிரமத்தை கொஞ்சம் பொருட்படுத்தி கொண்டு தமிழக இமாம்களை வேலையில வைங்க. இப்படியே தொடர்ந்து போனா என்ன ஆகும், தமிழக இமாம்கள் தமிழ் மதர்சாக்கள்ல யார் என்ன செய்ய மாட்டாங்க, ஆலிம்கள் ஆக மாட்டாங்க. ஏன்னா வேலை வாய்ப்பு இல்லை. முடித்துட்டு வந்த இமாம்கள் என்ன செய்யறாங்க, வியாபாரத்துக்கு போயிடுறாங்க. அப்படிப்பட்ட அவலங்கள் தான் இன்னைக்கு பாக்குறோம். இன்னும் சொல்ல போனா இந்த இமாம்களை பொறுத்த வரைக்கும், இந்த நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா என்ன செய்யறாங்க, இவங்க வந்து இன்றைக்கு வடநாட்டு இமாம்களை அதிகமாக தௌஹீத் பேசக்கூடிய பள்ளிவாசல்களில் நியமனம் செய்வதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன, ஒன்று வருமான குறைவா இருக்குது, எல்லா வேலையும் பார்த்துருவாரு, லீவு பிரச்சனை இருக்காது, அப்ப அது தங்களுக்கு சாதகமா இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்றைக்கு தமிழ் பேசக்கூடிய இந்த, அதாவது தௌஹீத் பேசக்கூடிய இந்த பள்ளிவாசல்களில் ஜும்மா உரைக்கு வந்து என்ன செய்யறாங்க, தாய்க்கள் இமாம்கள் வந்து ஜும்மா உரைக்கு மட்டும் வந்துட்டு போறாங்க. இந்த நடைமுறையை வைத்திருக்காங்க. அப்ப ஜும்மாவுக்கு வந்து என்ன செய்யறாங்க, ஜும்மா உரைக்கு வந்து வெளியிருந்து ஆட்கள் வந்து செல்வதன் மூலமாக இந்த நிர்வாகத்தில் உள்ள மக்களுக்கு வந்து லேஸ் ஆயிடுச்சு. ஜும்மாவுடைய உரைக்கு வந்து இமாம் தான் செய்யணும், இமாம் தான் அந்த உரை நிகழ்த்த வேண்டும் என்று கட்டாயம் இருந்தா என்ன செய்வாங்க, அந்த ஜும்மாவுக்காக என்ன செய்வாங்க, இமாம்களை தக்க வைப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன ஆகிவிட்டது, பரவலாக நம்ம பார்க்கிறோம், பெரும்பான்மையான இடங்கள்ல இந்த நடைமுறை இருக்கிறது. என்ன நடைமுறைன்னு சொன்னா, ஜும்மாவிற்கு மாற்றி மாற்றி ஆட்கள் செல்லக்கூடிய நடைமுறையை பார்க்கிறோம். இந்த நடைமுறை இந்த நிர்வாகிகளுக்கு, வடநாட்டு இமாம்களை போடக்கூடிய நிர்வாகிகளுக்கு மிக மிக சாதகமா இருக்கிறது. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு சிக்கலுமே இல்லாம ஆகிவிட்டது. இப்ப ஜும்மாவிற்கு மற்ற சுன்னத் ஜமாத்து பள்ளிவாசலை பார்த்தேன்னு சொன்னா அங்க வந்து இமாம் தான் என்ன செய்வாங்க, தொழ வைப்பாங்க. யாரும் முன் வந்து தொழ வைக்க மாட்டாங்க. சட்டங்கள் தெரியாது, சட்டங்கள் தெரியாத நபர்கள் தொழ வைக்க முடியாது. குர்ஆன் சட்டங்களோ மார்க்க சட்டங்களோ அதிகமாக அறிந்தவர் தான் தொழ வைப்பதற்கு தகுதியானவர். ரசூலுல்லாஹ் தான் சொல்றாங்க, ஹதீஸ்ல நமக்கு தெளிவாக நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது வடநாட்டு இமாம்கள் வந்து அந்த சட்டங்கள் தெரிந்த மக்களாக இருக்க மாட்டாங்க. அதை நம்ம கவனத்துல வைக்கணும். அப்ப சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல பாருங்க, அங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க மக்கள், பொதுமக்கள் சட்டம் தெரியாதவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த முசல்லாவில் தொழ வைப்பதற்கு கூட தயங்குவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாக்குறோம், தௌஹீத் பள்ளிவாசல்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஆகிவிட்டது, இன்றைக்கு வந்து பொதுமக்கள் இமாம செய்யக்கூடிய அளவுக்கு போயிட்டாங்க. என்ன சொல்ல போனா பொதுமக்களே என்ன செய்யறாங்க, மேடை ஏறி ஜும்மா உரை நிகழ்த்தக்கூடிய அளவுக்கு போயிட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல வந்து நம்ம தொழ வைக்கிறோமே, தொழுகையின் சட்டத்திட்டம் தெரியுமா? சூரா ஃபாத்திஹாவை முறையாக அந்த உச்சரிப்போடு முறையான அந்த வார்த்தை வெளிப்படுத்தி ஓத தெரியுமா? அதே போல சட்டங்கள், தொழுகையுடைய மற்ற சட்டங்கள் தெரியுமா? அல்லது மக்களுக்கு மார்க்கத்தை சொல்றோம்னா மார்க்கத்தை சொல்லக்கூடிய நேரங்கள்ல சில நேரங்கள்ல மக்களுக்கு சட்டங்களை ஜும்மாவுடைய உரையில் விளக்க வேண்டி இருக்கும். அப்ப அந்த சட்ட திட்டங்களை விளக்கக்கூடிய அறிவு இல்லாம என்ன செய்யறாங்க, அறிவு இல்லாதவர்கள், அந்த நாணம் இல்லாதவர்கள், ஏதோ பயான் பேச தெரியுது என்பதன் காரணமாக தௌஹீத் பள்ளிவாசல்கள் தான் இன்றைக்கு மிக இமாமத் செய்யக்கூடிய விஷயத்திலும் குத்துபா நிகழ்த்தக்கூடிய விஷயத்திலும் மிக மிக பரிதாபமாக இருக்கிறது. அப்ப இப்படி பொதுமக்கள் அதை வந்து இமாமத் செய்வதற்கும் பொதுமக்கள் பயான் செய்வதற்கும் ஒரு அந்த பள்ளிவாசலை பயன்படுத்தும் பொழுது இமாம்களுக்கான வேலை வாய்ப்பு என்பது இல்லாமல் போய்விடுகிறது. அப்ப இந்த இமாம்கள் வந்து என்ன செய்யறாங்க, வியாபாரத்துக்கு போயிடுறாங்க. அப்ப சுன்னத்து வல் ஜமாத் பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பயப்படுவாங்க, பள்ளிவாசல்ல போய் இமாம் செய்வதற்கு பயப்படுவாங்க. சட்டத்திட்டம் தெரியாது, தவறா நடந்துருச்சுன்னா அதுக்கு பரிகாரம் தெரியாது, எப்படி அவன் சட்டம் தெரியாது. அதே போல உரை நிகழ்த்த என்ன சொல்ல போனா உரை நிகழ்த்துவது அறவே கிடையாது. அப்படியாக இந்த ஒரு அச்சம், மார்க்கத்தின் மீது உள்ள அச்சம், மார்க்கத்துல வந்து இப்ப மார்க்கம் என்பது பொடுபோக்கு இல்லை, எல்லாரும் என்ன செய்ய முடியாது, இமாம் செய்ய முடியாது, எல்லாரும் உரை நிகழ்த்த முடியாது அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு, அந்த ஒரு கட்டமைப்பு இருப்பதன் காரணமாக தான் சுன்னத்து வல் ஜமாத் பள்ளிவாசல்களில் இமாம்களை தக்க வைக்கிறான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு தௌஹீத் பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியில இந்த இமாம்களை தக்க வைக்காம இருப்பதற்கு இன்னொரு காரணம் என்ன, ஜும்மா உரைக்கு மாறி மாறி ஆள் வந்துடுறாங்க, இமாம செய்வதற்கு பீகார் இமாம்களை போட்டுக்கிறாங்க, உருது இமாம்களை போட்டுக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அப்ப இவர்களுக்கு வந்து தமிழ் இமாம்களை தக்க வைக்கக்கூடிய அந்த நிலையே இல்லாம போய் விடுகிறது. அப்ப என்ன செய்யறாங்க, தமிழ் இமாம்கள் இருந்தாலும் அவங்களை மதிப்பது கிடையாது. அவர் போயிட்டார்னா வந்து பீகார் இமாம் உருது இமாம் போட்டுக்கலாம், சம்பளம் குறைவா கொடுத்தா போதும், பயானுக்கு மாறி மாறி ஆள் வர்றாங்க என்பதன் காரணம் என்ன செய்யறாங்க, இவர்கள் வந்து இன்றைக்கு இமாம்களை தக்க வைப்பதற்கு தயாராக இல்லாத நிர்வாகிகளாக உருவாகி கொண்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிர்வாகத்தினர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். உங்களுடைய அந்த சுய லாபத்திற்காக, உங்களுக்கு சாதகமா இருக்குது, சம்பளம் இலகுவா கொடுக்க முடியுது, எல்லா வேலையும் பார்த்துருவாரு பீகார் இமாம் என்பதற்காக என்ன செய்யாதீங்க, இமாம்களுடைய வேலையில் கை வைக்காதீர்கள். அதை சமுதாயத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய துரோகமாக இருக்கிறது. சமுதாய மக்கள் நேர்வழி பெறுவதற்கு, நல்வழி பெறுவதற்கு, மார்க்க உபதேசங்கள், மார்க்க வழிகாட்டல்கள் முறையாக சமுதாயத்துக்கு போய் சேர்வதற்கு நீங்க முட்டுக்கட்டையா இருக்கிறீங்க. உங்களுக்கு நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை பத்தி கேட்பான். இது நிர்வாகம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. இதை பேருக்கு இமாமா போட்டு பேருக்கு வந்து பள்ளிவாசல் நடத்துவதல்ல. இதை இமாம்களுடைய அந்த வேலை பணிகளை வந்து நம்ம கேலிக்குத்தாக்கி விட்டு, அவர்களை வந்து வெளியே வியாபாரத்திற்கு சென்று சிரமப்படக்கூடிய மக்கள் ஆக்கிவிட்டு, மார்க்கத்திற்காக தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மையில் வந்தவர்களை கூட இந்த நிர்வாகிகள் நடத்தக்கூடிய நடைமுறை வந்து அவர்களை இமாமத்தை விட்டும் தூரமாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிர்வாகிகள் அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். உங்களுடைய சிரமத்தை வந்து அல்லாஹ்வுக்காக பொருட்படுத்தி கொண்டு தமிழக இமாம்களை நல்ல சம்பளம் கொடுத்து வைங்க. அவங்களுக்கு வந்து நல்ல ஆர்வம் ஊட்டுங்க. அதன் மூலமா என்ன ஆகும், மக்தப் மதர்சாக்கள் செழிப்பாக இருக்கும். இன்னைக்கு பீகார் இமாம்கள் வந்ததுக்கு பின்னால மக்தபு மதர்சாக்களுடைய அந்த முன்னால இருந்த நிலைமை இன்னைக்கு தலைகீழா மாறி கொண்டிருக்கிறது. மக்தப் மதர்சாக்களுக்கு இப்ப பிள்ளை வருவது கிடையாது. ஏன்னா ஓதி கொடுக்கக்கூடிய இமாம் வந்து உருது இமாம், அவருக்கு பல விஷயங்கள் தெரியாது. அதன் மூலமா மக்கள் அந்த மதர்சா பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க. பல்வேறு இடங்கள்ல வந்து மக்தப் மதர்சாக்கள் வந்து ஒண்ணுமில்லாம ஆகிவிட்டது. அப்ப இப்படி வருங்கால பிள்ளைகள் பள்ளிவாசலோடு தொடர்பு ஏற்படுத்துவதற்கு இந்த மக்தப மதர்சாக்கள் மிக முக்கியமான காரணமா இருக்கிறது. அப்ப இப்படி எல்லாம் வந்து சமுதாயம் எப்படி போனாலும் பரவாயில்லை, நாங்க வந்து எங்களுக்கு சம்பளம் கொடுக்க லேசா இருக்குது, எல்லா வேலையும் பார்த்துறாரு பீகார் இமாம் என்பதற்காக நீங்க உருது இமாம்களை, வடநாட்டு இமாம்களை வந்து நியமனம் செய்வது உங்களுடைய சமுதாயத்தை, உங்களுடைய ஊர் மக்களுடைய அந்த மார்க்க விஷயத்தை, அவங்களுடைய நல் வழிகாட்டுதலை நீங்களாக கெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. அதே போல வந்து சில இமாம்கள் என்ன செய்யறாங்க, சில இமாம்களை நம்ம என்ன செய்யணும், இதுல வந்து சொல்ல வேண்டி இருக்குது. சில இமாம்கள் என்ன செய்வாங்க, தன்னுடைய பொறுப்பை உணராம இருக்கிறாங்க. அது ஒரு காரணமாகவும் இருக்கிறது. சில இமாம்கள் முறையாக என்ன செய்ய மாட்டாங்க, பள்ளிவாசலுக்கு வக்துக்கு தொழ வைக்க டைமுக்கு நேரத்துக்கு வரமாட்டாங்க. அதே போல வந்து சில பொடுபோக்கா லீவ் எடுப்பாங்க. இது மாதிரி சில சிக்கல்கள் சில இமாம்கள் இருக்கிறது. இன்னும் அடிப்படையா சின்ன சின்ன வேலைகள் என்ன செய்ய மாட்டாங்க, சின்ன சின்ன வேலைகளை கூட பார்க்க மாட்டாங்க. அப்ப அப்படியாக வந்து இந்த தமிழக இமாம்கள், தமிழ் பேசக்கூடிய இமாம்கள்ட்டையும் சில குறைபாடுகள் இருக்கிறது. அதிகம் அவர்கள் இமாம்களும் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போல வந்து நிர்வாகிகள் என்ன செய்யணும், நிர்வாகிகளும் இந்த நிலைமையை மாற்றிக்கொண்டு தமிழ் பேசக்கூடிய இமாம்களை பள்ளிவாசல் தக்க வைங்க. அப்படி தக்க வைத்தா மட்டும்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் நம்முடைய மக்களுக்கு சரியான வழிகாட்டலை கொடுக்க முடியும். இமாம்கள் வந்து தன்னுடைய வேலை, இமாமத் பணி என்பது இமாம்களுக்குரிய ஒரு வேலை, அமானிதம். அந்த இதுல வந்து இமாம்கள் அந்த வேலை இருந்தா தான் நாளைக்கு மதரசாக்களுக்கு சென்று ஆலிம்களாக மக்கள் உருவாகுவார்கள். இல்லைன்னு சொன்னா இந்த வேலை வடநாட்டு மக்கள் எடுத்துக்கொண்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து வேலையெல்லாம் போச்சுன்னா நாளைக்கு ஆலிம்கள் உருவாகுவது குறைந்துவிடும். அதற்கு இந்த வடநாட்டு இமாம்கள் நியமனம் செய்வது மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே மார்க்கத்தை முறையாக கற்று அறிந்து புரிந்து நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை பொறுத்து கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக மக்களுக்கு மார்க்கத்தை போய் சேர்ப்பதற்காகத்தான் பள்ளிவாசல். தொழுதுட்டு போவதற்கு கடமை நிறைவேற்றுவதற்கு மட்டும் பேருக்கு மட்டும் பள்ளிவாசல் அல்ல என்பதை புரிந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இத்தகைய நல்ல நிர்வாகிகளாக, இமாம்களை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய நிர்வாகிகளாக, இமாம்களும் நிர்வாகிகளுடைய நிலைமைகளை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய இமாம்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம அனைவரையும் ஆக்கி புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.